ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாறாதே ஏமாறாதே.
நிறைய கேட்டுட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார், யார் அந்த சார், எதுக்கு அவங்கள கத்த விட்டுக்கிட்டு அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆதாரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த நாள் உன்னுடைய கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கோ. இன்னிலிருந்தே உன்னுடைய அழிவு காலம் ஆரம்பமாயிடுச்சு. எனக்கு உனக்கு தர்ம யுத்தம் தொடங்கிடுச்சு.
அந்த கட்சி ஆளுங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து 3 பேர் வந்திருந்தாங்க. ஐடி ரிலேட்டட், ஐடி விங்ல இருந்து வந்திருந்தாங்க.
அதானே பார்த்தேன். இதை யாராச்சும் நோட் பண்ணீங்களா?
ஒரு நாள் கூப்பிட்டு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. டக்குன்னு வந்து மிஸ்பிஹேவ் பண்றாரு.
அட பிளே பாய் மௌனே, அட பிளே பாய் மௌனே.
இந்த மாதிரி ஹக் பண்ணிட்டு சடனா டச்சஸ் ரொம்ப பேசிட்டு அந்த மாதிரி லேட் பண்ணிட்டுலாம் இல்ல, பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு வந்து பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறோம். அந்த சோஃபா மாதிரி ஒண்ணு.
இந்த குற்றவாளியின் பிளாஷ்பேக்கை சற்று ரீவைண்ட் செய்து பார்த்தால் அவன் கடந்து வந்துள்ள போர்ஜரி எத்தனை, ஃப்ராட் எத்தனை, சீட்டிங் எத்தனை என்று கணக்கு பார்க்க இயலும்.
கேபின்ல லேப்டாப்ல இந்த மாதிரி காட்டுற மாதிரி பேசிட்டு இருக்கோம். உட்கார்ந்து பாத்துட்டு இருக்கோம். டக்குன்னு ஹக் பண்ணிட்டு,
பெண்களின் மேல் கை வைத்தால் வெட்ட வேண்டியது விரல்களை அல்ல, தலையை.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
சாரி சாரிமா நீ போயிடு, தப்பா தெரியாம பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. என்ன ரியாக்ட் பண்ணதுன்னு தெரியாம, என்ன சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டு, இல்லம்மா சாரி சாரிமா போமா போமா.
இவன் தானே அவன் பாருங்கோ.
அவனே தாண்டி இவன்.
என்ன அவனோட சுவாச காத்து கூட நம்ம மேல விழப்படாது. ஆத்துக்கு போய் தலை முழுகலாம் வாங்கோ. பாவி சண்டாளா காமாந்தகாரா உருப்பிடுவானா?
சென்னை கிண்டி மடுவங்கரையில் உள்ள ஐடி நிறுவனத்தில் இலவச இ-கோடிங் பயிற்சி என்று அழைத்து பெண்களை பணிக்கு சேர்த்து தொடர்ச்சியாக பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டதாக நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறையின் மாநில செயலாளர் சக்திவேல் கைது செய்யப்பட்டுள்ளார்.
என்னப்பா பண்ண சொல்ற? முருகன் ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையும் தாறுமாறா விளாடுறான்ப்பா.
என்ன சார் இப்படி பண்றீங்கன்னு கேட்டுட்டு, இல்லம்மா சாரி சாரிம்மா போமா போமா மனுஷன் மாதிரி பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிடுறாரு.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
அன்னைக்கு ஈவினிங்கே வந்து திருப்பியும் கால் பண்ணிட்டு என்ன சொல்றது, இந்த மாதிரி உன் ஹஸ்பண்ட்க்கு நான் பண்ண வீடியோ நான் அனுப்பி விட்டுடுவேன். நீயும் நானும் இந்த மாதிரி இருப்போன்ற மாதிரி நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன். உங்க ஹஸ்பண்ட்க்கும் உனக்கும் ஆல்ரெடி நிறைய பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும்.
தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பிடுங்க சார், இல்லைன்னா அசிங்கமாயிடும். கிளம்புங்க.
அதனால இந்த வீடியோ வந்து நான் உங்க ஹஸ்பண்ட்க்கு நான் அனுப்பி விட்டுடுவேன்.
கொஞ்சம் பார்த்து இது பண்ணிக்கோ, நடந்துக்கோ, நான் இதெல்லாம் சொல்லணும்ன்ற அவசியம் உனக்கு இல்லை, நீ புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் இப்படிதான் இந்த மாதிரி பேசுனாரு என்கிட்ட.
தனது அப்பா வயதுள்ள சக்திவேல் அவரது மகளின் வயதை விட 7 வயது குறைவான தன்னை கட்டாயப்படுத்தி கொடுமை செய்ததாக பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க வேதனை தெரிவித்துள்ளார்.
என்றைக்கு என் சினத்திற்கு சின்னாபின்னமாக போகிறீர்கள் என்று தெரியவில்லை.
என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியும். லீவும் போட முடியல. லீவ் போட்டு வீட்டுல ஃபேமிலி கூட இருக்க விட மாட்டாங்க. சாட்டர்டே சண்டேனாலும் ஒர்க் கொடுத்துருவாங்க. அந்த ஒர்க் பண்ணி முடிக்கலாம் திட்டுவாங்க. ஸோ ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நம்ம வந்து இன்வால்வ் ஆகாத மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ்லயே வச்சுட்டு இருப்பாங்க.
எனக்கு வர்ற ஆத்திரத்துக்கு இவனை ரெண்டு சொருகு சொறிட்டு உள்ள கூட போயிருவேன் சார்.
இது எப்படி சொல்றதுன்னா, இன்னும் வந்து எனக்கு வந்து அவங்களோட பொண்ணோட நான் சின்ன பொண்ணு. நான் அவங்களுக்கு சொந்தமான ஒரு பொண்ணு இருக்கு. அந்த பொண்ணை விட நான் வந்து ஒரு 7 வயசு சின்ன பொண்ணு நான்.
தப்பா தெரியலையா?
அப்படியே விட்டுரு, என்ன விட்டுரு விட்டுரு விட்டுரு.
நான் அப்படியே சொல்லி பார்த்துட்டேன் நானு, அது வேற இது வேற.
மூளை இல்லாதவனே, ஏடுற ஏடுற
அப்படி என்னதான் அவங்க கிட்ட கெஞ்சினாலும் அழுதாலுமே வந்து எதுக்குமே ரியாக்ட் பண்ணவே மாட்டாரு.
அடிக்காதீங்க தம்பி, எனக்கு சுகர் இருக்கு. நீ எல்லாம் கேளுங்க, அடிக்காதீங்க, எனக்கு பிபி இருக்கு. பிபி இருந்தா ஊதி காட்டு.
சரி அழுறியா போன்னு விட்டுட்டு. அது மட்டும் இல்லாம நான் யார்கிட்டயுமே நான் பேச, ஏதாச்சும் ஒரு விஷயம் நம்ம அபிஷியலா பேசினா கூட என்ன பேசும், எதுக்கு பேசுறோம் அப்படி எல்லாமே வந்து கேக்குறாங்க.
இது அப்படி ஊருக்குள்ள தண்டார போட சொல்லுங்கடா, நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி கட்சி ஆளுங்க வந்து வர்றாங்க ஆபீஸ்க்கு, நீ கொஞ்சம் வீடியோ எடிட்டிங் இருந்த இல்லையான்னு சொல்லி கூப்பிட்டாரு. எதுக்கு சார் சண்டே டைம்ல கூப்பிட்டுருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, நீ தானம்மா அந்த இதுக்கு ஹெட்டா இருந்த, சோ வந்து கொஞ்சம் வாமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாரு. அபிஷியலா கூப்பிடுற மாதிரி தான் கூப்பிடுறாரு. ஆனா அங்க போயிட்டு வந்து இந்த மாதிரி திருப்பியும் இந்த மாதிரி எடுத்ததை வந்து காட்டிட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்பதான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன ரொம்ப அபியூஸ் பண்ணது அன்னைக்குதான்.
இந்த பாவி சண்டாளா!
அந்த கட்சி ஆளுங்க, அந்த நாம் தமிழர் கட்சியில இருந்து 3 பேர் வந்திருந்தாங்க. ஐடி ரிலேட்டட் ஐடி விங்ல இருந்து வந்திருந்தாங்க.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அப்புறம் இன்னும் 2 பேர் வந்திருந்தாங்க. 2 பேர் வந்துட்டு அவங்க கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க என்ன.
சரி கஸ்மாலா, என்னடா என்ன நினைச்சு நிக்கிற? இந்த பேமானிக்காக தான் நீங்க 2 பேரும் இந்த மாதிரி பண்ணுனீங்களா?
ஆமா.
அப்படியே மூஞ்சில என்னடா
இங்க பாரு, இரு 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 இரு.
அந்த ஐடி நிறுவனத்தில் பணிபுரிய வரும் பெண்களின் குடும்ப சூழ்நிலைகளை நேர்காணல் மூலம் அறிந்து கொள்ளும் சக்திவேல்,
என்னை எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி,
தனது பாலியல் தேவைகளை பூர்த்தி செய்ய கட்டாயப்படுத்தி நிர்பந்தித்ததாக பெண்கள் தங்கள் புகாரில் தெரிவித்துள்ளனர்.
சொல்றத கேட்க கேட்க எனக்கு நெஞ்சு முட்டுதியா.
ஃபர்ஸ்ட் நான் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணேன் இல்லையா, ஆபீஸ்ல இருந்துட்டு. அது வந்து அவ கேமரால வந்து வாய்ஸ் ரெக்கார்டு அது இருக்குதுன்னு எனக்கு தெரியாது. எனக்கு கேமரா வாட்ச் பண்ணுவாங்க, நார்மலா கால் பேசுற மாதிரி இருக்கும்னு நினைச்சேன்.
இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு.
அது அவர் எல்லாமே கேட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து இந்த மாதிரி என்ன கூப்பிட்டு வார்ன் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சர்டிபிகேட் சைடா வார்ன் பண்றாரு. செகண்ட் வந்து எனக்கு ஹஸ்பண்ட்க்கு எனக்குமே வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குன்றதே அது மூலியமா தான் அவர் தெரிஞ்சுக்கிறாரு.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
அந்த ஆபீஸ் போனாலே வந்து ஒரு பயம் இருக்கும் மேம், அவர் பாக்குறப்பவே. இது
இங்க எல்லாமே முறதவரி தாண்டா மாப்பிள்ள நடக்குது.
தங்களுக்கு நேர்ந்த கொடுமை குறித்தும் தங்களை ஆபாசமாக வீடியோ எடுத்து வைத்துக் கொண்டு மிரட்டல் விடுப்பதாகவும்
அவளுக்கு பனிஷ்மெண்டே கிடையாதா பாட்டி?
அப்படி நினைக்காதடா அம்பி, அவளுக்கெல்லாம் நிச்சயம் தண்டனை உண்டு.
சக்திவேல் மீது கிண்டி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாகவும் போலீசாரும் அவருக்கு சாதகமாக நடந்து கொண்டதாக வேதனை தெரிவித்தனர் அப்பெண்கள்.
ஏயா என்ன நடக்குது? எந்த ஊரியா நீங்கெல்லாம்? ஒன்ஸ் கேம் ஆடுறீங்க.
இன்னும் 2 டேஸ் நம்ம ஃபர்ஸ்ட் கம்ப்ளைண்ட் கொடுக்க கிண்டி போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் லேடிஸ் போலீஸ் இன்ஸ்பெக்டர் சொல்றோம். பட் ஆனா அவங்க வந்து கேக்குற மாதிரியே இல்ல. அவங்க வந்து திட்டுறாங்க, என்ன திட்டுறாங்க. நான் இந்த மாதிரி போய் சொல்றேன், இந்த மாதிரி ஆகிருக்குன்னு சொல்லி சொல்றேன், அவங்க என்ன திட்டுறாங்க.
தேவடியா பயலியா, தேவடியா பயலியா.
இதே அவங்களுக்கு எல்லாம் வேலையா போச்சு, நீங்க நீங்களும் இது பண்றீங்கன்னா சொல்ற வரோனே அவங்க காதை கொடுத்து கூட கேட்க மாட்டாங்க. 2 நாள் நாங்க அந்த எஃப்ஐஆர் போட வைக்கிறதுக்குள்ள நாங்க அப்படி கஷ்டப்படுறோம். நாங்க அவ்வளவு வெயில்ல உட்காந்து நாங்க அழுதுட்டு இருக்கோம். என்ன சொல்றதுன்னு காது கொடுத்தா வாங்க மாட்டேன்றாங்க கொஞ்சம் கூட. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த எஃப்ஐஆரே நாங்க போட வச்சோம்.
என்றா பாக்குற துப்புறானேனா? உன்ற மூஞ்சில வேற யாரும் துப்ப கூடாது பாரு, அதான் நான் துப்புறேன்.
3 பேர் போட்டோம், நானும் இன்னும் 2 பொண்ணுங்க சேர்ந்துதான் போட்டோம். 3 பேருமே பாதிக்கப்பட்ட ஆளுதான். 3 பேருக்கான கம்ப்ளைண்ட் எடுக்கல, அதுதான் இப்ப பிரச்சனையே. 3 பேரும் கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டாங்க, என்னோட கம்ப்ளைண்ட் மட்டும் தான் எடுத்துருக்கு. எனக்கே வந்து காம்பன்சேஷன் எல்லாம் பேசுற மாதிரி அவங்க அவங்க ஒய்ஃப் கிட்ட எல்லாம் பேசிட்டு.
ஏய்
ஏய் சவுண்டா கம் பண்ணு. யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
அங்கேயே வந்து எஃப்ஐஆரே போட விட மாட்டாங்க. 2 நாள் ஆச்சுங்க முழுசா. நாங்க ஃபுல்லா நாங்க போலீஸ் ஸ்டேஷன் தான் உட்காந்துட்டு இருக்கோம். காலையில போனோம்னா நைட் 10 மணி வரைக்கும் அங்கதான் உட்காந்துருக்கோம். ஒரு கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேன்றாங்க.
அது மேல ஜனங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருந்தா ஏன் சார் எங்க பின்னாடி வராங்க? நீங்க உங்க வேலையை ஒழுங்கா செய்யாதனால தான் உங்க வேலையை சேர்த்து நாங்க செய்ய வேண்டியதா இருக்கு. வேணான்னு ஒதுங்கி நிற்கிறேன், முடியாம இல்லை. தேவையில்லாம என்னதுக்குள்ள இழுத்து விட்டுறாதீங்க, உங்களுக்கு தான் நல்லதில்லை.
ரொம்ப கஷ்டப்பட்டுதான் கம்ப்ளைண்ட் நான் கண்டிப்பா பேசியே ஆகணும், நான் போட்டே ஆகணும்னு சொன்னதுக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் எடுத்தாங்க. 2 பேருமே வந்து அவங்க 2 பேரோட கம்ப்ளைண்ட் எடுக்கவே எஃப்ஐஆர் போடவே இல்லை.
என்னமோ உலகமே உன் காலுக்கு கீழே இருக்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசுன. அடுத்த அரை மணி நேரத்தில் உன் வாழ்க்கை எப்படி மாறிச்சு பார்த்தியா? அதான் உன்னை கொஞ்சம் ஆட விட்டு அச்சா,
என்னோட கம்ப்ளைண்ட் மட்டும் தான் எஃப்ஐஆர் போட்டிருக்கு. அவங்க ரெண்டு பேர் கம்ப்ளைண்ட் எஃப்ஐஆரே போடல இன்ன வரைக்குமே.
ஆனா தப்பு தப்பு.
3 பேர் புகார் அளித்த நிலையில் நீண்ட அலைக்கழிப்புக்கு பின்னர் ஒரே ஒரு பெண்ணின் புகார் மீது மட்டும் வழக்கு பதிவு செய்யப்பட்டதாகவும்,
எத்தனை பேர் பல்ல புடுங்கி சம்பாரிச்சிருப்பீங்க, இன்னைக்கு உன் பல்ல புடுங்குற பார்.
மற்ற இரு புகார்கள் மீது போலீசார் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அந்த பெண்கள் கோரிக்கை விடுத்தனர்.
நீ காலி, நாளைக்கு நீ காலி மேன்.
நிறைய கேட்டுட்டு இருக்காங்கல்ல, யார் அந்த சார், யார் அந்த சார், எதுக்கு அவங்கள கத்த விட்டுக்கிட்டு அந்த சார் யார் அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்க்ளூசிவ் ஆதாரத்தோட இன்னைக்கு நான் வந்திருக்கேன்.
இந்த ஊர்ல சிங்கம், புலி, யானை, கரடி எல்லாம் இருக்குன்னு சொன்னல, மொத்தமா ஆடுவோம் வேட்டை.
இதே சென்னை மடுவாங்கரையில ஐடி கம்பெனின்னு ஒன்று போட்டு சக்திவேல் அப்படின்னு ஒரு நபர் நடத்துறாரு. நாம் தமிழர் கட்சியினுடைய IT wing சம்பந்தமான வேலைகளும் அதே ஆபீஸ்ல நடந்திருக்கு. அவர் என்ன பொறுப்புல இருக்கிறாருன்னா, அந்த சக்திவேலு நாம் தமிழர் கட்சியினுடைய ஐடி விங்கினுடைய மாநில செயலாளராக அவர் இருக்கிறார்.
பெரிய பெரிய தப்பு செய்யறவங்களெல்லாம் விட்டுட்டு தப்படிக்கிற எங்களை கொண்டாந்து உட்கார வச்சிருக்கீங்களா?
இப்ப கிளியரா சொல்றேன், சண்டே அன்னைக்கு ஆபீஸ் வர வச்சிருக்காப்புலங்க. ஆபீஸ் வர வச்சு முக்கியமான வேலை, அது கண்டிப்பா நீங்க வந்தா தான் செய்ய முடியும், அது முக்கியமான கோடிங் அப்படின்லாம் சொல்லி வர வச்சிருக்காரு.
பொம்பளை சோக்கு கேக்குதாடா, பொம்பளை சோக்கு. கேங்ஸ்டர்னா டிசிப்ளின் வேணும்.
ஆபீஸுக்கு போனாக்கா 3 நாம் தமிழர் கட்சியை சார்ந்த நிர்வாகிகள் 3 பேர் அந்த ரூமுக்குள்ள இருந்திருக்காங்க. அந்த 3 நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு அந்த பெண்ணை பாலியலாக சுரண்டி இருக்கு. அது யாருன்னு தெரியல, 3 பேர். அது பாக்யராஜா இருக்கலாம், கரிகஞ்சியா இருக்கலாம், ஏன் அண்ணன் சீமானா கூட இருக்கலாம்.
இதுக்கு மேல நான் பொறுமையா இருக்க மாட்டேன். இதுக்கப்புறம் நான் ஒரு தீவிரவாதியாவோ இல்ல மாவோஸ்டாவோ மாறி உன்னை அழிச்சிடுவேன்.
இந்த மாதிரி மச்சான் இப்படிலாம் மூஞ்சிய பண்ணாத, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது.
அவங்க கொடுக்குற வாக்குமூலம் என்னன்னா, இதே மாதிரி நீ கட்சி நிர்வாகிகளுக்கும் பெண்கள் தேவை, நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுக்கு அவர்களுடன் நாங்கள் ரூம் போடுவோம், பாண்டிச்சேரியில குற்றாலத்துல ரூம் போடுவோம், நீ கண்டிப்பாக வர வேண்டும், இதே போன்று அவர்களுடன் நீ ஃபேவர் பண்ண வேண்டும், உன்னுடைய பெட்டை ஷேர் செய்ய வேண்டும், நீ பாலியலாக உடல் உறவு அவர்களை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு அந்த பெண்ணை மிரட்டி இருக்கிறார். ஒரு
கத்துக்கணும், தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும். நாம இவ்வளவு புகழ் பாடுதோம், முகத்துல ஒரு துளி சலனம் கூட இல்லாம இந்த காரியத்தை தான் செய்யல எவனோ ஒருத்தன் பண்ண மாதிரி நிக்காம பாரு. இந்த அடக்கத்தை நீங்க கத்துக்கணும். ஆமா சார். இந்த அடக்கம் உன்னை எங்கேயோ கொண்டு போய் விட்டுரும்ல.
பெண்ணு பாதிக்கப்பட்டாங்க, அதுக்காக யார் அந்த சார் அப்படிங்கிற அந்த கேள்வி வருதுன்னா 60 பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அப்ப யார் அந்த சார்கள்? இங்க நேரடியா இருக்கு. அதுல திமுக காரா இருக்கானா, அல்லது ஆளுநர் RN Ravi தான் அந்த சாரா, அல்லது சீமான் தான் அந்த சாராங்கிறது நமக்கு தெரியல.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க போட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
அந்த கட்சியில இன்னொரு ஒரு முக்கிய நிர்வாகி இருப்பான். இதே ஒரு வாரத்துக்கு முன்னாடி கும்பகோணம் பக்கத்துல கோவிலாச்சேரி அப்படின்னு ஒரு ஊர், அங்க உள்ள ஒரு கல்லூரி.
ராஸ்கல், நான் யாரு, என் பவர் என்னன்னு சொல்றேன்.
அந்த கல்லூரி யாருடைய கல்லூரினாக்கா இதே நாம் தமிழர் கட்சியினுடைய முக்கிய மாநில நிர்வாகி. நான் வேணா ஹிண்ட் தர்றேன், எலி மிச்சம் வச்ச பழம். அந்த கல்லூரியில படிக்கிற ஒரு மாணவி, அந்த பாதிக்கப்பட்ட பெண் வெளியில வந்து பிரஸ் மீட் கொடுத்து, அதை இஸ்லாம் சமூகத்தை சேர்ந்த பெண்ணு, என்னை இந்த மாதிரி ஒருத்தன் பாலியல துன்புறுத்தினா, இப்ப இல்ல 3 வருடங்களாக இது நடந்து கொண்டிருக்கிறது, நான் பொறுக்க முடியாம இன்னைக்கு டிகிரியை முடிச்சுட்டு வெளில வந்து நான் அதை புகாரா வைக்கிறேன்.
நீ எல்லாம் பிறந்ததே ஒரு சாபக்கேடு. முடிஞ்சா இன்னைக்கே போய் செத்துரு.
அந்த கல்லூரிக்குள்ள இது ஒண்ணு மட்டும் தான் நடந்திருக்கா அப்படின்னா இல்ல. அந்த காலேஜ்ல படிக்கிற பொண்ணு இறந்து போயிருக்காங்க. காலேஜுக்குள்ள, கேம்பஸ்குள்ள, காலேஜுக்குள்ள காலையில 8:30 மணிக்கு எக்ஸாம் எழுத சென்ற பெண் மறுநாள் மதியம் 12:30 மணிக்கு அந்த காலேஜினுடைய கேம்பஸ்குள்ள உள்ள கழிவறைக்குள்ள இந்த பெண் பிணமாக கிடக்கிறாள்.
இப்ப நீ அவனை அடிக்க போற ஒவ்வொரு அடியும் எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியும் சார்.
கமலஹாசன் அடிக்கிற அடியில இனிமே எவனுக்குமே கட்சி ஆரம்பிக்கணுங்கிற ஆசை வரக்கூடாது. நீங்க உடனே எதிர்த்தாப்புல ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்டாப்புல, ஐயா விஜய் வந்தாலும் எவன் வந்தாலும் சரி அப்படின்ட்டு அடுத்த 2 வருஷத்துள்ள கபால்னு விஜய் காலில் போய் விழுந்தவர் தான் நம்ம.
என்ன சுத்துறா?
நரி ஊருக்குள்ள வர்றதே தப்பு, இதுல ஊழ இட்டுக்கிட்டு வேற வருதா?
அப்ப ரஜினியை போய் பார்த்து சக தோழன் சங்கினாக்க சக நண்பன் அப்படின்னு பேசும் பொழுது தட்டி கொடுத்தாரு அப்படின்லாம் சொன்னாலுங்களா? அது ரஜினி தட்டி கொடுக்கல இந்திரகுமார், தடவி பார்த்திருக்காப்புல சீமான.
எதனால டாக்டர் இப்படி ஆச்சு?
சின்ன வயசுல இஷ்டத்துக்கு அரைப்படல் அடிச்சா இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்.
என்னடா இவன் நம்ம உருவாக்கின கேரக்டர் நம்மளையே ஓவர் டேக் பண்ணி போயிட்டு இருக்கு. குருமூர்த்தியை விட ஆவேசமா பார்ப்பனருடைய அடிமையாக ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே இங்க. இவன் RSSலயும் இவன் நேரடி உறுப்பினரா இல்ல, ஒருவேளை ஏதோ கருப்பு பாப்பானா இருப்பானோ அப்படின்னு ஒரு சந்தேகம்.
வாதத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்கார்ந்துட்டு இருக்கிய தம்பி, என்ன சாதனை பண்ணிட்டு வந்திருக்க, அடிச்சு கிழிங்கடே.
பேசிக்கிட்டு இருக்கிற இன்பிட்வீன் கேப்ல தெரியல, இந்த 10 கேமரால ஏதோ ஒரு கேமரா இருக்கலாம், அல்லது எங்கிட்டாவது இடையில இருந்திருக்கலாம். இப்போ தம்ப்நெயில் போட்டு வீடியோ போட்டிருக்காங்க. சீமானை கண்டித்து நடத்திய கூட்டத்தில் கூட்டம் இல்லாமல் கடுப்பாகிய சுபவீ சுபவீ சுபவீ.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏய் பேச்சுலர், பொறாமையில கத்தாத.
யாரு இத பார்த்து எனக்கு பொறாம?
தோழர் கொஞ்சம் கடுப்பா முகத்தை வச்சுங்க ஐயா, கொஞ்சம் கடுப்பா. நீங்க சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, தம்ப்நெயிலில் போட்டோ இல்லாமல் வேற எங்கேயோ இருந்தால் எடுத்து வச்சிருக்கீங்க. நீங்கள் கொஞ்சம் கடுப்பாக வச்சுருந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்திருக்கும். எப்போ சொன்னீங்கன்னா நாங்களே தம்ப்நெயில் அனுப்புகிறோம். உண்மையிலே கடுப்பு தான். என்னென்னா ரொம்ப கம்மியாக பசும்பொன் பாண்டியன் பேசிட்டாருங்கிறது எனக்கு கடும் கோபம். அதில் இன்னொரு ஒரு தம்ப்நெயில், சீமானை கண்டித்த ஆர்ப்பாட்டம், நேரில் சென்று பார்க்க சீமானே போகிறார், சீமானை விரைகிறார் அப்படின்னு. அதில் அந்த கட்சியில் இன்னொருத்தன் ஒருத்தன் இருப்பான். அவன் பேரை நான் வழக்கமாக வேறு மாதிரி உச்சரிப்பேன். ஆனால் மேடையில் பல மூத்த தோழர்கள் இருக்காங்க, கீழேயும் தோழர்கள் இருக்காங்க. அதனால் மா மாணிக்கம்னு நான் சுருக்கம் கூப்பிட்டுக்கிறேன்.
நீங்களா யாருடா?
How do I tell you?
இந்த மா மாணிக்கம் ஒரு பதிவை போட்டிருக்காப்புல, எங்கள் அண்ணன் இசூசு கார் எடுத்துட்டு விரைந்து வந்து கொண்டு இருக்கிறார் அந்த கூட்டத்தை நோக்கி. ஏன்னா அவரை திட்டுறதை அவர் பார்க்கறது ரொம்ப ஷாலியாக இருக்கும், அதனால அண்ணன் வந்துகிட்டு இருக்காரு அப்படின்னு. வரவேற்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். தில் இருந்தால் வாருங்கள்.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி.
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன்.
எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். This is what I want. Take okay. Crazy bugger. எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன், எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன். ஏய் ஆப்பிள் ஜூஸ் குடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.